Mayiladuthurai மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா செம்பனார்கோவில் ஒன்றியம் சின்ன ஆனைக்கோவில் பகுதியைச் சேர்ந்தவர் கதிரவன். இவர் இளைஞர் மட்டுமல்ல, மாற்று விவசாயத்தை தேடும், மாற்று விவசாயத்தில் சாதிக்க துடிக்கும் இளைய விவசாயி. இவர் தனது நிலத்தில் மாற்று விவசாயம் செய்து சாதிக்க வேண்டும் என்ற முயற்சியில் சில ஆண்டுகளாக ஈடுபட்டு வருகிறார். அதன் ஒரு பகுதியாக தற்பொழுது தனது நிலத்தில் தரங்கம்பாடி தாலுகாவிலேயே முதல் முறையாக வெட்டிவேர் சாகுபடி செய்துள்ளார். தற்பொழுது வெட்டிவேர் சாகுபடி 5 மாதங்களை கடந்துள்ளது. வெட்டிவேர் சாகுபடி என்பது அறுவடை செய்வதற்கு 9 மாதங்கள் ஆகும் நிலையில் தற்பொழுது இவர் மாற்று விவசாயத்தில் சாதிக்க வேண்டும் என்ற முயற்சியில் வெட்டிவேர் சாகுபடி செய்துள்ள நிலையில் வெட்டிவேர் சாகுபடி 5 மாதத்தை கடந்துள்ளதால் தற்பொழுது மகசூல் அதிகம் கிடைக்கும் என்ற நம்பிக்கை உள்ளதாக அவர் தெரிவிக்கிறார். மற்ற விவசாயத்தை காட்டிலும் வெட்டிவேர் சாகுபடி என்பது மழை, வெள்ளம், வெயில் என எந்த ஒரு பருவகால மாற்றத்திலும் பாதிக்கப்படாமல் வளரக்கூடியது எனவும், மற்ற சாகுபடிகளில் பல்வேறு இயற்கை சூழ்நிலைகள் காரணமாக இழப்பு ஏற்படும் நிலையில் இழப்பு ஏற்படாமல் இருப்பதற்காக மாற்று விவசாயத்தை தேர்ந்தெடுத்துள்ளதாகவும், குறிப்பாக வெட்டிவேர் என்பது தற்பொழுது வாசனை திரவியங்கள் தயாரிப்பதற்கும் மூலிகை பொருளாகவும் கோவில்களில் மாலையாகவும் பல்வேறு நிலைகளில் பயன்படுத்தப்படுவதால் இதன் தேவை அதிகரித்து உள்ளதாகவும், அதனை கொண்டு தற்பொழுது வெட்டிவேர் சாகுபடியில் ஈடுபட்டு உள்ளதாகவும் இளைய விவசாய கதிரவன் கூறுகிறார். மேலும் வெட்டிவேர் சாகுபடியில் பராமரிப்பு செலவு, சாகுபடி செலவு என பல நிலைகளில் செலவு குறைவதாகவும், மகசூல் அதிகம் கிடைத்தால் அதிக லாபம் இருக்கும் என்பதாலும் இதனை தேர்ந்தெடுத்து உள்ளதாகவும் தெரிவிக்கிறார். இந்த மண்ணுக்கு இந்த சாகுபடி செய்தால் மகசூல் கிடைக்குமோ என்ற அச்சத்தை போக்கி துணிச்சலுடன் இறங்கி வெட்டிவேர் சாகுபடி செய்துள்ளதாகவும், எனவே விவசாயிகள் நெல், உளுந்து, கடலை, பருத்தி உள்ளிட்டவைகளை செய்து பல்வேறு காலநிலைகள், இயற்கை பேரிடர் காரணமாக இழப்புகள் ஏற்பட்டு நிற்கும் நிலையில் விவசாயிகள் துணிச்சலுடன் மாற்று விவசாயத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும் எனவும், அச்சப்பட்டு சில விவசாயிகள் மாற்று விவசாயத்தை கைவிடுவதாகவும் கூறுகிறார். துணிச்சலுடன் மாற்று விவசாயத்தை தேர்ந்தெடுத்து அதில் சாதித்து காட்ட வேண்டும் என்பதே தனது நோக்கம் என்றும், அதேபோன்று மற்ற விவசாயிகளும் துணிச்சலுடன் மாற்று விவசாயம் செய்வதோடு மதிப்பு கூட்டு முறையில் தங்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் எனவும் தெரிவிக்கிறார். தற்பொழுது வெட்டிவேர் சாகுபடி என்பது இந்த பகுதியில் 2 விவசாயிகள் மட்டும் செய்வதாகவும், அதில் முதன்முறையாக தான் தேர்ந்தெடுத்து செய்வதாகவும், வெட்டிவேர் சாகுபடிக்கு வாரத்திற்கு ஒரு முறை தண்ணீர் வைத்தால் போதும், அவ்வப்பொழுது பராமரித்தால் மட்டுமே போதும் எனவும், சாகுபடி செய்ய துவங்கும் போது ஒரு முறை மட்டும் இயற்கை உரம் பயன்படுத்தினால் போதும் எனவும், எனவே மற்ற விவசாயத்தை காட்டிலும் இதில் மிச்சம் இருப்பதாகவும் கூறுகிறார். மாற்று விவசாயத்தில் சாதிக்க துடிக்கும் இளைய விவசாயி கதிரவனுக்கு பலர் இந்த சாகுபடியை பார்த்து பாராட்டி செல்கின்றனர். மேலும் மாற்று விவசாயத்தை தேர்ந்தெடுத்து சாதிக்க துடிக்கும் விவசாயிகளுக்கு அரசு ஊக்கப்படுத்த முன்வர வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளார்.
நான் படிச்சுட்டு விவசாயம் தாங்க பண்ணிகிட்டு இருக்கேன். இதுக்கு முன்னாடி நான் கடலை விவசாயம் பண்ணுவோம், உளுந்து, பயிர், தர்பூசணி, வெள்ளரி இதெல்லாம் போட்டுட்டு இருந்தோம். இப்போ எங்கள் ஊரில் மழை பெஞ்சு மழை பெஞ்சு கடலை அழிஞ்சு போயிடுது, நிறைய லாஸ் வருது. இப்போ லாஸ் வருது, அந்த இதை மாற்றணுங்கிறதுக்காக தான் இப்போ மாற்று விவசாயம் போட்டிருக்கோம். இப்போ வெட்டிவேர் சாகுபடி பண்ணியிருக்கேங்க. வெட்டிவேர் சாகுபடி பண்ணி இப்போ 5 மாதம் ஆகிட்டு, இது 9 மாதத்து பயிர். இது இதில் இதுக்கு முன்னாடி நாங்கள் பண்ணினதில்லை, இதான் முதல் தடவை பண்ணியிருக்கோம். இதில் என்ன வர லாபம் எப்படி கிடைக்கும் என்னங்கிறது தெரியல எங்களுக்கு. ஆனால் எல்லாரும் சொல்கிறாங்க லாபம் வரும்னு சொல்லி தான் நாங்கள் பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு கம்பெனியோட அக்ரிமெண்ட் போட்டு தான் பண்ணியிருக்கோம். அவங்க தான் சொன்னாங்க, நீங்கள் போடுங்க, அதெல்லாம் உங்கள் ஏரியாவுக்கு நல்லா வளரும்னாங்க. இது வறட்சி, மழை, இது எதாக இருந்தாலும் ஒன்றுமே எல்லாத்தையும் தாங்கி வளர்றது. அதுக்காக இது என்ன, இது எப்படி ஈல்டு வரும்னு தெரியல. 9 மாதம் தான் ஈல்டு வரும், எப்படி வரும்னு தெரியல. இது வந்து எல்லாத்துக்கும் உதவுதுங்க. இது மருத்துவ குணம், மருத்துவத்துக்கு உதவுது. சோப்பு, வாசனை திரவியங்கள், அது கோயிலுக்கு அது சாமிக்கு மாலை கட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே இது உதவிட்டு இருக்கு. இது வந்து நாங்கள் விவசாயிகள்லாம் முன் வர மாட்டாங்க யாருமே மாற்று விவசாயம் பண்ணுறதுக்கு. நாங்கள் முன் வந்து இப்போ இது போட்டே ஆகணும்னு தாலுகாவில் நாங்கள் 2 பேர் தாங்க போட்டிருக்கோம். இது எப்படி ஈல்டு வருது என்னங்கிறது எங்களுக்கு தெரியல. இதுக்கு எல்லா விவசாயமும் வரணுங்கிறதுக்காக நாங்கள் சரி இந்த ஒரு தடவை லாஸே வந்தாலும் பரவாயில்லன்னு நாங்கள் போட்டிருக்கோம். இது நல்லா இருந்ததுன்னா அடுத்த நிறைய பேர் விவசாயம் பண்ணுவாங்க. இது அடுத்த தடவை போட இது முன் வருவாங்க. நாங்களும் அடுத்த தடவை நிறைய ஏக்கரில் போடணுங்கிற ஆசை இருக்குது. இது இந்த தடவை நாங்கள் இதில் ஜெயிச்சு காட்டி ஆகணுங்கிறத தான் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் ஜெயிச்சிட்டோம்னா கட்டாயமாக எல்லாருமே மாற்று விவசாயத்துக்கு வருவாங்க. எங்கள் ஊர் விவசாயம் எல்லாரும் வருவாங்க. தாலுகாவிலையும் எப்படியும் கொஞ்சம் கொஞ்சம் மாதிரி எல்லா இடத்துக்கும் ரீச் ஆனாங்கன்னா எல்லாருமே போடணுங்கிற எண்ணத்துக்கு வருவாங்க. அதுக்காக தான் இதை போட்டிருக்கோம். இது வந்து கொஞ்சம் அரசு மானியம், அரசு கொஞ்சம் இதுக்காக கொஞ்சம் மெனக்கெட்டு அரசு மானியம் கொடுத்தா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெரிய லெவலில் செய்யலாம் இதை. அதுக்காக தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.